இன்றைக்கி நம்ம Devi's Kitchenல ஒரு அருமையாக சிம்பிளாக சுருக்குன்னு ஒரு சோறுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்ணும் செஞ்சு கொடுன்னு வீட்டில் கேட்டால் இந்த லஞ்ச் காம்போவை நம்ம ட்ரை பண்ணலாங்க. சைடிஷே வேண்டாம், ஒரு என்னன்னாலும் நமக்கு சைடிஷாக ஒரு முட்டை எதுனாலும் வைக்கணும்னு தோணும், அதுக்கு இது கூட வேண்டாங்க. அந்த மாதிரி லஞ்ச் காம்போ ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் காரத்துக்கு நான் 2 மிளகாய் பெரிய மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூடயே கேப்சிகம் குடமிளகா கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிளகாயை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ அதே எண்ணெயில் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க இந்த குழம்புக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கணும் இஞ்சி, கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினா நம்ம வதக்கி வச்ச கேப்சிகம் இந்த காரத்துக்கு மிளகாயும் சேர்த்து நம்ம வதக்கியிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்தா போதும், ரொம்ப வேண்டாம் நமக்கு. இப்போ இதை ரெண்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, எல்லாத்துலேயும் உப்பு பிடிக்கிற மாதிரி 2 நிமிஷம். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம மல்லித்தூள் சேர்த்த ஃப்ளேவரு வெளியில் தெரியக்கூடாது, அந்தளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க கம்மியாக. அப்போ தான் நமக்கு அந்த மல்லியோட வாசம் வெளியில் தெரியாது ஃப்ளேவரு. நான் சேர்த்த மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க அதை அனுசரிச்சுட்டு நீங்கள் மல்லித்தூள் ஃப்ளேவர், நமக்கு மல்லித்தூள் போட்டோன்னு ஃப்ளேவர் வெளியே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்கள் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க இந்த குழம்புக்கு. இப்போ புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இப்போ தண்ணி ஊற்றினாலும் நமக்கு உப்பு தெரியாது. இப்போ நல்லா 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் போட்டு கொதிக்க விட்டுட்டு 2 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்தால் அருமையான குடமிளகாய் புளிக்குழம்பு ரெடி ஆயிருங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அருமையாக குழம்பு டக்கு டக்குன்னு நல்லா கொதிக்குது. இந்த டயத்தில் நீங்கள் கொஞ்சம் நமக்கு சாறு வற்றி இருக்கும், இந்த டயத்தில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். சிம்மில் போட்டுட்டு உப்பு இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கல் போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம ஃப்ளேவருக்கு நல்லா புளிப்பு இதெல்லாம் நம்ம எடுத்து கொடுக்குறோம். கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா 2 நிமிஷம் சிம்மில் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம குழம்பு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஒயிட் ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ நமக்கு சாதமுமே நல்லா ரெடி ஆயிடுச்சு. வடிச்சிருக்கு சுட சுட சாதமும் ரெடியாக இருக்குது. சாதம் எல்லாருக்கும் வடிக்க தெரியல, அதனால் அக்கா சாதத்தை காட்டலை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறோம். ஆஃப் பண்ணிட்டும் கொதிக்குதுன்னா நமக்கு மண்சட்டினால தான் கொதிக்குது. ரொம்பவுமே ஒரு அருமையான இன்றைக்கி நம்ம நல்லா டக்குன்னு சுருக்குன்னு ஒரு குழம்பு இன்றைக்கி வச்சு சாப்பிடணும்னு வீட்டில் கேட்டால் இந்த மாதிரி நம்ம சைடிஷ் இல்லாமல் ஒரு சாதம் வடித்து ஒரு 15 நிமிஷம் சாதம் வேகிற டயத்தில் இதையும் நம்ம ரெடி பண்ணி சுட சுட நல்லா பசியோடு இருந்தவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கை கூட தாங்க சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் காம்போ தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. சைடிஷ்ஷு எதுவுமே வேண்டாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன், போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.